டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உடல் உறுதியோடு இருக்க நம் உணவு மற்றும் வாழ்க்கை முறை மீது அதிக கவனம் செலுத்த வேண்டும். பிரதமர் narendramodi. பெண்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் குற்ற செயல்கள் தேசத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வேதனை. வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதில் மகளிரின் பங்கு இன்றியமையாதது. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர். மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல். இருபத்தி மூன்று லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள் என அறிவிப்பு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பிரதமர் narendramodi முக்கிய ஆலோசனை. யுக்ரைனுடனான பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என வேண்டுகோள். டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு மூலம் குறுகிய காலத்தில் இந்தியா பல சாதனைகளை படைத்திருக்கிறது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ். லடாக்கில் ஐந்து புதிய மாவட்டங்கள் உருவாவதன் மூலம் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும். பிரதமர் narendramodi நம்பிக்கை. இந்தியா அமெரிக்கா நல்லுறவு மற்றும் நல்லெண்ணங்களுக்கு பாலமாக திகழ்கின்றனர் இந்திய சமூகத்தினர். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். நாடு முழுவதும் மீண்டும் பாரத் ஜோடோ யாத்திரை. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. தெற்காசியாவிலேயே முதலீடுகளை ஈர்க்க உகந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. அமெரிக்காவில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. நாட்டை வளர்ச்சி பாதையில் வழிநடத்தி செல்ல அரசியல் பின்புலம் இல்லாத இளைஞர்கள் அதிக அளவில் பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியிருக்கிறார். மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் நாட்டு மக்களிடையே உரையாற்றிய பிரதமர் narendramodi, இ கான்சியஸ் என்ற பெயருடைய குழு நெகிழி கழிவுகளை கொண்டு சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை தயாரித்து வருவதை எடுத்துரைத்தார். இத்தகைய முன்முயற்சிகளில் அனைவரும் இணைந்தால் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதுடன் தேசத்தை முன்னேற்ற முடியும் என்று அழைப்பு விடுத்தார்.
நாட்டை வளர்ச்சி பாதையில் வழிநடத்தி செல்ல அரசியல் பின்புலம் இல்லாத இளைஞர்கள் அதிக அளவில் பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். மேலும் உடல் உறுதியோடு இருக்க நம் உணவு மற்றும் வாழ்க்கை முறை மீது அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும், அதற்கு யோக கலையும் சிறுதானிய உணவுக்கும் மக்கள் முக்கியத்துவம் அளிக்க தொடங்கியிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். அடுத்து வரவுள்ள விநாயகர் சதுர்த்தி, ஓணம் பண்டிகை, மிலாடி நபி ஆகியவற்றிற்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறி பிரதமர் தமது மனதின் குரல் அத்தியாயத்தின் உரையை நிறைவு செய்தார். தேசத்தின் எதிர்காலத்தை தட்டி எழுப்புவதில் எப்போதும் பெண்கள் மகத்தான பங்களிப்பை அளித்து வருவதாக பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியிருக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலம் ஜல்கானில் நடைபெற்ற லட்சாதிபதி சகோதரிகள் மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் பதினோரு லட்சம் பெண்களுக்கு லட்சாதிபதி சகோதரிகள் என்ற சான்றிதழ்களை வழங்கினார். அத்துடன் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கடன் உதவியையும் விடுவித்தார். இந்தியா வளர்ந்த நாடாக மாற பெண்களின் பங்களிப்பு இன்றியமையாதது என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்தியாவில் இன்று ஒரு கோடி பெண்கள் தொழில் முனைவோராக மாறி லட்சாதிபதி சகோதரிகளாக உருவெடுத்திருக்கின்றனர் என்றும், அவர்கள் ஆண்டொன்றிற்கு ஒரு லட்சம் ரூபாய் ஊதியம் ஈட்டுவது பெருமைக்குரியது என்றும் தெரிவித்தார். மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. அமைச்சரவை கூட்டத்திற்கு பின் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அதன்படி அடிப்படை சம்பளத்திலிருந்து ஐம்பது சதவீதம் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றும், ஓய்வூதியதாரர்கள் காலத்திற்கு பிறகு அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்றும் கூறினார். குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் மாத ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றும், புதிய ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்யும் வசதி ஊழியர்களுக்கு வழங்கப்படும் என்றும் கூறினார். இதன் மூலம் நாடு முழுவதும் இருபத்தி மூன்று லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயன்பெறுவார்கள் என்றும், இந்த திட்டம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் ஒருங்கிணைந்த திட்டமான விக்ஞான் தாராவை தொடர மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. தமிழகத்தின் வளர்ச்சி மற்றும் மொழி இனத்தை காக்க எப்போதும் பாடுபடுவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார்.
பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏவா வேலு எழுதிய கலைஞர் எனும் தாய் என்ற நூலை முதலமைச்சர் வெளியிட்டார். இந்த நூலின் முதல் பிரதியை நடிகர் ரஜினிகாந்த் பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து தங்களை பேணிக் காத்தவர் கலைஞர் மு கருணாநிதி என்றார். அத்தகைய தலைவருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மத்திய அரசு சார்பில் அண்மையில் நாணயம் வெளியிட்டு புகழ் சேர்த்தது என்றும் அவரது புகழை இளம் தலைமுறையினருக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டார். மொழி, இனம் மற்றும் மாநிலத்தின் வளர்ச்சிக்காக எப்படி கருணாநிதி பாடுபட்டாரோ அவரது வழியில் நாங்கள் எப்போதும் இவற்றை பாதுகாக்க பாடுபடுவோம் என்றும் ஸ்டாலின் கூறினார். நீதித்துறையில் புரட்சியை ஏற்படுத்துவதில் மின்னணு நீதிமன்றங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் அம்மாநில உயர்நீதிமன்ற பவள விழா கொண்டாட்ட நிறைவு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய பிரதமர், நமது நீதி அமைப்பின் அடித்தளத்தை வலுப்படுத்துவதன் மூலம் தேசமும் அதன் அமைப்புகளும் மேலும் வலுப்படும் என்று குறிப்பிட்டார். நீதி எப்போதும் எளிமையானதாகவும் தெளிவானதாகவும் இருக்க வேண்டும் என்றும் சில நேரங்களில் நடைமுறைகள் அதை சிக்கலாக்குகின்றன என்றும் தெரிவித்தார். இந்தியாவில் நீதித்துறை அமைப்பில் புரட்சியை ஏற்படுத்துவதில் தொழில்நுட்பங்களின் முக்கிய பங்கை எடுத்துரைத்த பிரதமர் மின்னணு நீதிமன்றங்கள் திட்டத்தை உதாரணமாக குறிப்பிட்டார். இந்தியா சிங்கப்பூர் இடையேயான வர்த்தகம் மற்றும் பொருளாதார உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பான வட்டமேஜை மாநாடு சிங்கப்பூரில் நடைபெற்றது. இந்தியா சிங்கப்பூர் அமைச்சர்கள் மட்டத்திலான பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவை பலப்படுத்தும் முக்கிய தளமாக திகழ்வதாக அந்நாட்டு பிரதமர் லாரன்ஸ் வாங் தெரிவித்தார். இவ்விரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் மற்றும் பொருளாதார உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பான இரண்டாவது வட்டமேஜை மாநாடு சிங்கப்பூரில் நடைபெற்றது. I S M R எனப்படும் இந்த வட்டமேஜை மாநாடு இந்தியா சிங்கப்பூர் இடையே இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த ஏற்படுத்தப்பட்ட ஒரு தனித்துவமான நடைமுறையாகும். சிங்கப்பூரில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் ஆகியோரும் அந்நாட்டு தலைவர்கள், அமைச்சர்கள் பங்கேற்று பல்வேறு விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடினர். இந்த ஆலோசனையில் இருதரப்பும் I S M R கீழ் அடையாளம் காணப்பட்ட சுகாதாரம், கல்வி, திறன் மேம்பாடு, டிஜிட்டல் ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட ஆறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது என்ற உடன்பாடு எட்டப்பட்டது. இந்த கூட்டத்தின் ஒரு பகுதியாக மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், பியூஷ் கோயல், அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோர் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங்கை சந்தித்து பேசினர்.
லடாக்கில் ஐந்து மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டதன் மூலம் அங்குள்ள மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஐந்து மாவட்டங்கள் உருவாக்கப்படுவதன் மூலம் அங்குள்ள மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அதற்காக லடாக் மக்களுக்கு தாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். முன்னதாக யூனியன் பிரதேசமான லடாக்கில் ஐந்து புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவித்திருந்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், வளர்ச்சியடைந்த செழிப்பான லடாக் பிரதேசத்தை உருவாக்க வேண்டும் என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் ஐந்து புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். லடாக் மக்களுக்கு அரசின் நலத்திட்டங்கள் அவர்களது வீடுகளுக்கே சென்றடையும் வகையில் இந்த புதிய ஐந்து மாவட்டங்கள் உருவாக்கப்பட இருப்பதாகவும் ஜன்ஸ்கார், திராஸ், ஷாம், நுப்ரா மற்றும் சாங்தங் என்ற பெயரில் இந்த மாவட்டங்கள் உருவாக்கப்பட இருப்பதாகவும் அமித்ஷா கூறினார். இதனிடையே ஐந்து புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்படும் என மத்திய அரசின் அறிவிப்புக்கு லடாக் மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
அமெரிக்கா சென்ற பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தனது சுற்றுப்பயணத்தின் இறுதி கட்டமாக அங்குள்ள தேசிய மனித உரிமை அருங்காட்சியகத்திற்கு சென்று பார்வையிட்டார்.
அருங்காட்சியகத்தில் குழுமியிருந்து மெம்பிஸ், அட்லாண்டா, நாஷ்வில்லே பகுதிகளைச் சேர்ந்த இந்திய சமூகத்தினரிடையே கலந்துரையாடிய ராஜ்நாத் சிங், சமூகத்திற்கும் அறிவியல் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் இந்திய சமூகம் ஆற்றி வரும் அரிய பணிகளை பாராட்டினார். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நெருங்கிய நல்லுறவு மற்றும் நல்லெண்ணங்களுக்கு ஒரு பாலமாக இந்திய சமூகத்தினர் இருப்பதாகவும் ராஜ்நாத் சிங் கூறினார். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் நினைவை போற்றும் வகையில் அமெரிக்காவில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகளை இந்திய சமூகத்தினரின் பங்கு குறித்தும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்க அதிபர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் கொல்லப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த மனித உரிமை அருங்காட்சியகம் பதினேழாம் நூற்றாண்டிலிருந்தே மனித உரிமைகளை காக்கும் வரலாற்றை கொண்டதாகும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார்.
பொதுமக்களுக்கு டிஜிட்டல் வர்த்தக முறையில் அளிக்கப்படும் சேவைகளுக்கு கிடைத்துள்ள வெற்றி ஏனைய மத்திய வங்கிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் நம்பிக்கையை ஏற்படுத்தி இருப்பதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார்.
டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு மற்றும் தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சி என்ற தலைப்பில் பெங்களூருவில் நடைபெற்ற உலகளாவிய கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு பேசினார்.
டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு மூலம் குறுகிய காலத்தில் இந்தியா பல சாதனைகளை படைத்திருப்பதாகவும் இதன் மூலம் தேசிய அத்தியாவசிய உட்கட்டமைப்புகளை திறம்பட மேலாண்மை செய்ய முடிகிறது என்றும் கூறினார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தடுப்பு மருந்து மற்றும் பண விநியோகத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்பம் மிகப்பெரிய பங்கு வகித்தது என்றும் இதன் மூலம் கிடைத்த அனுபவம் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை வங்கிகளின் செயல்பாட்டில் அறிமுகப்படுத்தவும் நம்பிக்கையை ஏற்படுத்தி உள்ளது என்றும் சக்திகாந்த தாஸ் குறிப்பிட்டார். நாடு தழுவிய ஒருங்கிணைந்த கடன் செயலியை அறிமுகப்படுத்தும் திட்டம் ஒன்றும் பரிசீலனையில் இருப்பதாகவும் சக்திகாந்த தாஸ் கூறினார்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பிரதமர் narendramodi முக்கிய ஆலோசனை நடத்தியிருக்கிறார்.
தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசிய பிரதமர் narendramodi இந்தியா ரஷ்யா இடையே இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் பல்வேறு துறைகளில் ஒருங்கிணைந்து செயல்படுவது குறித்தும் முக்கிய ஆலோசனை நடத்தினார். அண்மையில் யுக்ரைன் நாட்டிற்கு சென்று வந்தது குறித்தும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினிடம் எடுத்துரைத்த பிரதமர் narendramodi ரஷ்யா யுக்ரைன் இடையே நீடிக்கும் போரை பேச்சுவார்த்தை மூலமும் தூதரக நடவடிக்கைகள் மூலமாகவும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்தியா எப்போதும் அமைதியின் பக்கம் இருப்பதாக கூறிய பிரதமர் narendramodi அமைதியான முறையில் தீர்வு காண்பதே சிறந்த வழியாக இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
அவதூறு வழக்கின் விசாரணைக்காக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சென்னையில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரானார்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது தன் மீது அவதூறு கருத்து கூறியிருந்ததாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் செயல்படும் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்காக எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆஜராகினார். அப்போது தமக்கு எதிரான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுப்பதாக பழனிசாமி பதிலளித்தார். மேலும் தனக்கு தற்போது எழுபது வயது ஆகிவிட்டது என்பதாலும் முன்னாள் முதலமைச்சர் என்பதாலும் நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் நீதித்துறையின் மீது தான் மிகுந்த மரியாதையும் கொண்டவன் என்றும் வழக்கை தாமதப்படுத்தும் நோக்கமோ அல்லது நீடிக்க வேண்டும் என்ற எண்ணமும் தனக்கு இல்லை என்றும் வழக்கை சந்திக்க தான் தயாராக இருப்பதாக மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து வழக்கின் விசாரணையை செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி ஜெயவேலு உத்தரவிட்டுள்ளார்.
ஊடகத்துறையில் சாதனை புரிய இளைஞர்களுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் இருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
புதுதில்லியில் உள்ள இந்திய மக்கள் தொடர்பு நிறுவனத்தில் ஊடகத்துறை தொடர்பான புதிய மையத்தை தொடங்கி வைத்தார். ஊடகத்துறையில் புதிய சிந்தனைகளையும் திட்டங்களையும் உருவாக்கும் வகையில் இந்த மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் பயிற்சி பெறும் இளைஞர்கள் ஊடகத்துறையில் சாதனை புரிய வாய்ப்புகள் பிரகாசமாக அமையும். இதையடுத்து மையத்தை திறந்து வைத்த இணையமைச்சர் எல் முருகன் மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களிடம் கலந்துரையாடினார். அப்போது இந்த மையம் பொதுமக்கள் மற்றும் அரசுக்கு இடையே உள்ள இடைவெளியை குறைக்கும் என்று எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் அங்கு அமைக்கப்பட்டிருந்த சமுதாய வானொலி நிலையத்தையும் அமைச்சர் எல் முருகன் நேரில் பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் ஐ ஏ எம் சியின் துணைவேந்தர் அனுபமா பட்நாகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பிரதமரின் ஜன்தன் வங்கிக் கணக்கு திட்டம் வெற்றி பெற உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த ஜன்தன் வங்கி கணக்கு திட்டத்தில் தற்போது ஐம்பத்து மூன்று கோடி பேர் இணைந்துள்ளனர். இதன் மூலம் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஜன்தன் வங்கி கணக்கு திட்டம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைந்திருப்பதை சுட்டிக்காட்டினார். இந்த திட்டத்தின் வெற்றிக்காக இரவு பகலாக உழைத்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிப்பதாக கூறியுள்ள பிரதமர், கோடிக்கணக்கான மக்களை அதிகாரமிக்கவர்களாக இத்திட்டம் உருமாற்றி இருப்பதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஏழை சகோதர சகோதரிகளை பொருளாதார பலமிக்கவர்களாகவும் அவர்களின் வாழ்வை மரியாதை மிக்கதாகவும் மாற்றியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் இந்த திட்டம் உலகின் மிகப்பெரிய நிதி உள்ளடக்க முன்முயற்சி திட்டம் என கூறியுள்ளார். ஏழைகளை பொருளாதார ரீதியில் ஒருங்கிணைக்கும் இந்த திட்டம் விளிம்பு நிலை மக்களின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அறுபத்தி ஏழு சதவீத வங்கிக் கணக்குகள் கிராமப்புற அல்லது சிறு நகர்ப்புற பகுதிகளில் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் ஐம்பத்தி ஐந்து சதவீத வங்கிக் கணக்குகள் பெண்களால் தொடங்கப்பட்டிருப்பதும் மகிழ்ச்சி அளிப்பதாக நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
பெண் மருத்துவர் கொலை வழக்கில் அரசின் நடவடிக்கைக்கு அதிருப்தி வலுத்து வரும் நிலையில் மருத்துவரை இழந்து வாடும் பெற்றோருக்கு வருத்தமும் ஆழ்ந்த இரங்கலும் தெரிவிப்பதாக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார்.
இது குறித்து வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் உயிரிழந்த மருத்துவரின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த சமூக பணி இருப்பதாகவும் மாணவர்கள் தங்களது கனவை நனவாக்கும் இலக்கை நோக்கி செயல்பட வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பெண் அமைப்புகள், காங்கிரஸ் மகளிர் பிரிவு போராட்டங்களில் ஈடுபட்டது. கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான பெண்கள் பேரணியாக சென்று மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தி கொண்டும் அவர்கள் பேரணியில் கலந்து கொண்டனர்.
இதேபோன்று காங்கிரஸ் மகளிர் அமைப்பு சார்பிலும் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து பேரணி நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று சம்பவத்திற்கு பொறுப்பேற்று மம்தா பானர்ஜி பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தினர். இதனிடையே மேற்கு வங்கத்தில் மாணவர்களுக்கு எதிராக தாம் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி விளக்கம் அளித்துள்ளார். மாணவர்கள் நடத்திய போராட்டம் குறித்தும் தாம் விமர்சனம் செய்யவில்லை என்றும் மம்தா பானர்ஜி குறிப்பிட்டுள்ளார்.
குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேலை பிரதமர் narendramodi தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அம்மாநில வெள்ள நிலவரம் குறித்து கேட்டறிந்தார்.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக குஜராத்தின் பல்வேறு பகுதிகளும் வெள்ளக்காடாக மாறியுள்ளது. மோர்பி பகுதியில் பெய்த கனமழையால் மச்சு அணை நிரம்பியது. இதையடுத்து அணையிலிருந்து தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதால் அணையை ஒட்டியுள்ள பகுதிகள் அனைத்தும் வெள்ளத்தில் மிதக்கிறது. இந்நிலையில் குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேலை பிரதமர் narendramodi தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அம்மாநில வெள்ள நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும் எனவும் உறுதியளித்தார். குஜராத் அரசின் கோரிக்கையை ஏற்று ராணுவ வீரர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதுவரை ஆறு கம்பெனி ராணுவ வீரர்கள் குஜராத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். பேரிடர் மேலாண்மை குழுவினருடன் ராணுவ வீரர்களும் மீட்பு பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இதுவரை பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் முகாம்களில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழகத்திற்கு புதிய தொழில் முதலீடுகளை ஈர்க்க அரசு முறை பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
தமிழகத்திற்கு புதிய தொழில் முதலீடுகளை ஈர்க்க அரசு முறை பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். புதிய தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். அங்கு சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மாநாட்டில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தெற்காசியாவிலேயே முதலீடுகளை ஈர்க்க உகந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் மனித வளங்கள் மற்றும் திறன்களை முன்வைத்து வளர்ச்சியை மேற்கொண்டு வரும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் தெரிவித்தார். இதனிடையே அமெரிக்காவை சேர்ந்த அப்ளைட் மெட்டீரியல்ஸ் நிறுவனம் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் சென்னையில் செமி கண்டக்டர் ஆலையை அமைக்கவும், ஏஐ தொழில்நுட்ப வசதிகள் கொண்ட அதிநவீன தொழில்நுட்ப வளர்ச்சி மையம் அமைக்கவும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளன. சென்னை செம்மஞ்சேரியில் மைக்ரோசிப் நிறுவனம் சார்பில் தொழிற்சாலை, சென்னையில் பேபால் நிறுவனம் சார்பில் செயற்கை நுண்ணறிவுக்கான மேம்பாட்டு மையம் அமைக்கவும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இது தவிர மதுரையில் இன்ஃபினிக்ஸ் நிறுவனம் சார்பில் தொழில்நுட்ப மையம், கோவை சூலூரில் செமி கண்டக்டர் ஆலை ஆகியவற்றை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகியுள்ளன.
சிலி நாட்டுடன் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து அந்நாட்டு அமைச்சருடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார்.
புதுதில்லி வந்த சிலி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆல்பர்டோவுடன் ஜெய்சங்கர் கலந்துரையாடினார். அப்போது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக மாறுவதற்கு சிலி ஆதரவு அளித்ததற்கு ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். சிலியுடன் எப்போதும் உறவுகளை வலுப்படுத்த இந்தியா ஆவலுடன் இருப்பதாகவும் அவர் கூறினார். இதேபோன்று பேசிய சிலி அமைச்சர் இந்தியாவுடன் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்பட சிலி திட்டமிட்டிருப்பதாகவும் குறிப்பாக வேளாண் உள்ளிட்ட துறைகளில் ஆர்வத்துடன் இருப்பதாகவும் கூறினார்.
தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் நாட்டில் பனிரெண்டு தொழிற்பேட்டைகளை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது.
புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வளர்ச்சியடைந்த பாரதம் உள்ளிட்ட திட்டங்கள் தொடர்பாக விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பிறகு தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இணை அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஒன்றரை லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் பீகார், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் பனிரண்டு தொழிற்பேட்டைகள் புதிதாக அமைக்க முடிவு செய்யப்பட்டதாக தெரிவித்தார். சுமார் இருபத்தி எட்டாயிரத்து அறுநூற்று இரண்டு கோடி ரூபாயில் இந்த தொழிற்பேட்டைகள் அமைக்கப்படும் என்றும் இதன் மூலம் நேரடியாக பத்து லட்சம் வேலைவாய்ப்புகளும் மறைமுகமாக முப்பது லட்சம் வேலைவாய்ப்புகளும் கிடைக்கும் என்று அமைச்சர் கூறினார். மேலும் ரயில்வே துறையில் இரண்டு புதிய திட்டங்களை தொடங்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். சுமார் ஆறாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் இந்த திட்டங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நிறைவு பெறும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் இருநூற்று முப்பத்து நான்கு நகரங்களில் எழுநூற்று முப்பது தனியார் எஃப் எம் வானொலி சேவையை தொடங்க அனுமதி வழங்கவும் அமைச்சரவையில் முடிவு செய்யப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். மேலும் வேளாண் கட்டமைப்பு நிதியம் திட்டத்தை படிப்படியாக விரிவுபடுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். நாடு முழுவதும் பனிரெண்டு புதிய தொழிற்சாலை நகரங்கள் அமைப்பதால் வேலைவாய்ப்புகள் பெருகும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாக தமது சமூக வலைதள பதிவில் அவர் கருத்தை வெளியிட்டுள்ளார். அதில் தேசிய அளவில் தொழிற்சாலைகளை மேம்படுத்துகிற திட்டத்தின் கீழ் இருபத்தி எட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் அளவிலான பனிரெண்டு புதிய தொழிற்சாலை நகரங்களை அமைப்பதற்கான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை இன்று ஒப்புதல் வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். நாட்டின் பத்து மாநிலங்களை உள்ளடக்கிய இந்த திட்டத்தில் ஆறு முக்கியமான தொழில் நகரங்கள் உருவாக்குவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஏற்றுமதி மூலம் இரண்டு டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிற்கு பொருளாதாரம் ஈட்டுதல், பணியாளர்கள், உற்பத்தி பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான உறுதிப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு தன்மையுடனான உள்கட்டமைப்பு வசதிகளுடன் இத்தொழிற்சாலைகள் அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் நேரடியாக பத்து லட்சம் வேலைவாய்ப்புகளும் மறைமுகமாக முப்பது லட்சம் வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்பட உள்ளது என்று அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
பெண்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் குற்றச் செயல்கள் தேசத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வேதனை தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொல்கத்தா மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது மிக கொடூரமானது என குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்த மக்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என குடியரசுத் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்கொடுமைகள் தமக்கு மனச்சோர்வை ஏற்படுத்தி இருப்பதாகவும், கொல்கத்தாவில் மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்ட போது குற்றவாளிகள் வேறு பகுதிகளில் தஞ்சமடைந்திருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் சகோதரிகள் மற்றும் மகள்கள் இதுபோன்ற கொடுமைகளுக்கு ஆளாவதை எந்த நாகரீக சமூகமும் அனுமதிக்க முடியாது என்றும் தேசமே சீற்றமடையும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குறிப்பிட்டுள்ளார்.
நாடு முழுவதும் சாலை விபத்துகளை தடுக்க அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார்.
தில்லியில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து லட்சம் சாலை விபத்துகள் ஏற்படுவதாகவும் இதில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் உயிர்களை இழப்பதாகவும் குறிப்பிட்டார். சாலை விபத்துகளை தடுக்க அரசு நடவடிக்கை எடுத்தாலும் மக்களின் நடவடிக்கைகளில் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். சாலை விபத்துகளை தடுக்க அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதாகவும் நிதின் கட்கரி கூறினார்.
அசாம் மாநிலத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மூன்று நாள் பயணமாக சென்றுள்ள மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் மாவட்ட மதிப்பாய்வு கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார்.
தனது பயணத்தின் முதல் நிகழ்ச்சியாக சிராங்கில் நடந்த மாவட்ட மதிப்பாய்வு கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய அமைச்சர் எல் முருகன் வளர்ச்சி மற்றும் நலத்திட்டங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கூட்டத்தில் பங்கேற்ற மாவட்ட ஆணையர் மற்றும் பல்வேறு அரசு துறையை சார்ந்த முக்கிய அலுவலர்கள் நலத்திட்டங்கள் திறம்பட செயல்படுவதாக விளக்கம் அளித்தனர். அசாம் மாநிலத்தின் வளர்ச்சியில் மத்திய அரசு சிறப்பு கவனம் செலுத்துவதாக குறிப்பிட்ட இணையமைச்சர் எல் முருகன் குடிமக்களின் நல்வாழ்வையும் உறுதி செய்வதாக தெரிவித்தார். கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. முன்னதாக தனது அசாம் பயணம் குறித்து சமூக வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், அசாம் மாநிலத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் மேலும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க இருப்பது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அசாம் மாநிலத்தின் ஒவ்வொரு பகுதியும் வளர்ச்சியடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் எல் முருகன் கூறியுள்ளார்.
நாடு முழுவதும் மீண்டும் பாரத் ஜோடோ யாத்திரையை மேற்கொள்ளப் போவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார்.
தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு பாரம்பரிய தற்காப்பு கலை பயிற்சியை மாணவர்களுடன் ராகுல் காந்தி மேற்கொள்ளும் காட்சிகளை அவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். டோஜோ பாரம்பரிய தற்காப்பு கலைகள் வன்முறை எண்ணங்களை தடுத்து மனதில் அமைதியை ஏற்படுத்தும் என்றும் இதன் மூலம் பாதுகாப்பான சமுதாயம் அமையும் என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாடு முழுவதும் தாம் மேற்கொண்ட பாரத் ஜோடோ யாத்திரையை போல் விரைவில் பாரத் டோஜோ யாத்திரையும் தொடங்கும் என்றும் ராகுல் காந்தி அதில் குறிப்பிட்டுள்ளார்.
மகளிர் பங்களிப்பின்றி நாட்டின் வளர்ச்சி என்பது குறிப்பிட்ட காலத்திற்குள் சாத்தியமில்லை என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தெரிவித்திருக்கிறார்.
தில்லியில் பாரதி பல்கலைக்கழகத்தில் வளர்ச்சியடைந்த பாரதத்தில் மகளிரின் பங்கு என்ற தலைப்பில் கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதில் மகளிரின் பங்கு இன்றியமையாதது என்றார். கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக கூறிய அவர், மகளிருக்கும் சிறார்களுக்கும் பாதுகாப்பற்ற சமுதாயம் நாகரிகமான சமுதாயமாக இருக்க முடியாது என்றார். மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதை சுட்டிக்காட்டிய அவர், பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளால் உலக அளவில் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். பருவநிலை மாற்றம் என்பது சமுதாயத்திற்கு மாபெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறிய ஜெக்தீப் தன்கர், மாணவர்கள் உள்ளிட்ட அனைவரும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் மரம் நடுவதை வழக்கமாக கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இத்துடன் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் மற்றொரு முறை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.